ஹே காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் அள்ளி போட்ட பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா போட்டுடலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். அதுக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ அரிசி, முக்கால் கிலோ கறி வச்சுருக்கேன். அதுக்கு நம்ம தேவையான மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஜீரக பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது தனியா பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தனி தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஒரு ஸ்பூனு நெய் போட்டுக்கலாம். அதுக்கு இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் ரெண்டு கட் பண்ணி. இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய மசாலா வேணும்னா கொஞ்சம் வெங்காயம் தக்காளி ஜாஸ்தி போட்டுக்கலாம். இந்த புதினா சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு புடி புதினா போட்டுக்கலாம். மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனையும் இது கூடயே போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு விசில் போட்டு எடுத்துக்குவோம். கரெக்டாக ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து போச்சு. இப்போ நம்ம வந்து இதில் தான் ஒன்றே கால் தான் அரிசி எடுத்திருக்கோம். இதில் ஏற்கனவே தண்ணி இருக்கிறதுனால நம்ம ஒன்றே ஒன்று தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இந்த அரிசி அது கூட போட்டுக்கலாம். மறைக்குமோ பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி போட்டு வெயிட் போட்டாச்சு. இப்போ ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம இது வந்து மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்ற போகிறோம்.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போட்டு அள்ளி போட்ட சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய். ஒரு நாலு பீஸ் சிக்கன் வறுத்தாச்சு, அதையும் வச்சுக்கலாம். ஐயோ, தயிர் பச்சடி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.